நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசன வாசிங்கள் அப்பொழுது மனோவா நீ சொன்ன காரியம் நிறைவேறும் அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான் ஒரு மூணு காரணம் தான் என்னோட ரொம்ப மனசுல எப்பவுமே ஆழமா பாதிக்கும் அதாவது பிள்ளைகளுடைய பரிதாபமான நிலைமைகள் மூணு காரியம் ஒண்ணு பொதுவாக இந்த காலத்துல பிள்ளைகள் இயேசு மறுதளித்த ஒரு நிலைமை ரெண்டாவது காரியம் மூணாவது காரியம் பண ஆச இந்த மூணுக்கும் காரணம் யாரு இந்த பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு விசுவாசமே இப்போ கிடையாது காரணம் யாரு தெரியுமா இந்த பெற்றோர்கள் ஆராதனை தானே ஆராதனைக்கு ஒரு ஆஜர் போட்டா போதும் அது அஞ்சரைக்கு முடியும்னா அஞ்சு மணிக்கு ஒரு ஆஜர் போட்டாலும் எப்படிதான் அர்த்தம் ஆ பொது கூடத்துக்கு போயிட்டு அப்ப இந்த பிள்ளை உருப்படுமா உருப்படவே செய்யாது அந்த பிள்ளைக்கு இந்த ஆராதனைக்கு மேல ஒரு வைராக்கியம் இருக்குமா ஒரு நம்பிக்கை இருக்குமா இருக்கவே செய்யாது வீடு பக்கத்துல ஜபீர்கள் இருக்கும் இந்த ஆராதனை டைம்ல எல்லாம் வீட்டுல இருந்து வேற ஏதாவது நேரம் போக்கிட்டு இருப்பாங்க அப்ப இந்த பிள்ளைங்களுக்கு இந்த ஆராதனைக்கு மேல ஒரு நம்பிக்கையே வராது பரலோகம் பரிசுத்தம் இதுகளுக்கு மேல இந்த பிள்ளைங்களுக்கு நம்பிக்கையே இல்லை காரணம் என்ன தகப்பனா நம்பிக்கை கிடையாது ரெண்டாவது காரியம் லவ் காரியம் எல்லாம் இப்ப எப்படி யாரையாவது ஒரு ஆளை பார்க்கும் அவங்க பேச்சு கொஞ்சம் அழகா இருக்கும் இல்ல அவங்களுடைய சில செயல் செயல்முறை கொஞ்சம் நல்லா இருக்கும் உடனே விழுந்துருது பெற்றோர்களும் பெரியவர்களும் கண்டிப்பு கிடையாது மூணாவது காரியம் பண பனாசனா கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது எல்லாருக்கும் பெரிய அளவுல ஆகணும் ஒட்டு மொத்தம் சொல்ல போனா நீங்க கிறிஸ்தவ பெற்றோரும் கிடையாது உங்க பிள்ளைங்க கிறிஸ்தவ பிள்ளைங்களும் கிடையாது உலகத்தார காட்டிலும் கேடு கட்டும் மனோவா நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான் எ கல்யாணம் முடிக்க எல்லாருக்குமே ஆசை அப்ப எல்லாருக்கும் உடனே கல்யாணம் முடிக்கணும் எல்லாருக்கும் உடனே குழந்தை பெற்றுக்கிடணும் ஆனா வளர்க்க வேண்டிய தேவை மட்டும் கிடையாது இங்க நீங்க பாருங்க சிம்சோனுக்கு தகப்பனாருடைய குணத்தை பாருங்க தகப்பன் தாயுடைய குணத்தை பாருங்க என் பிள்ளைய நான் எப்படி வளர்க்கணும் நீங்க நினைக்கலாம் எப்படி அவன் புள்ள பெத்த உடனே அதுக்கு கொஞ்சம் பால் பவுடர் கொடுக்கணும் துணி வாங்கி போடணும் ஓகே என் வேலை அது இல்லை அது நாயோ பண்ணியோ செய்யும் தன் பிள்ளைகள் என்ன செய்யும் அது பால் கொடுக்கும் அது என்ன செய்யும் அரவணைச்சிக்கிடும் அது அல்ல ஒரு படி மேலே சரீர பிரகாரமாய் வளர்க்கறதை காட்டிலும் ஆவிக்குரிய பிரகாரமாய் நான் எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்றார் திராட்சை எடுக்க கூடாது திராட்சை சம்பந்தமான எதுவும் எடுக்க கூடாது அப்ப இங்க என்ன சரீர பிரகாரமான வளர்ச்சியை குறித்து சொல்லல ஆவிக்குரிய பிரகாரம் மற்ற எல்லா மனுஷர்களும் எப்படி தன் பிள்ளைகளை வளர்ப்பார்களோ அப்படி வளர்க்கணும்னு இல்ல ஆவிக்குரிய பிரகாரமா உன் பிள்ளை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கணும் மனுவா தேவதூதனாரோட்ட கேக்குற கருத்துட்டே கேக்குற நான் என் பிள்ளை எப்படி வளர்க்கணும் என்னைக்காவது இந்த ஆண்டோட்ட கேட்டிருக்கலாம் என் பிள்ளை எப்படி வளர்க்கணும் ஆண்டவர் ஏனி என் பிள்ளை எப்படி நடத்தணும் ஆண்டவர் என்னைக்கா கேட்டிருக்கலாம் கிடையவே வச்சிய சாப்பாடு இல்லைன்னா அதுக்கு எப்படியே வாங்கி போடுவோம் ஒரு ஸ்கூலில் சேர்த்து விட்டுருவோம் அதுக்கப்புறம் எருமை மாட படி படி படிம்போம் அதுக்கு தெரியும் நான் எருமை தானோ ஓ அப்போ எருவ மாடு மாதிரி இருந்துடும் எருவ மாடுக்கு உணர்வு இருக்குமா உணர்வே இருக்கா அது அல்ல என் பிள்ளையை நான் எப்படி ஆவிக்குரிய பிரகாரமாய் வளர்க்க வேண்டும் என் பிள்ளைய நான் எப்படி ஆவிக்குரிய பிரகாரமாக நடத்த வேண்டும் அந்த ஒரு கரிசனை அந்த ஒரு ஜாக்கிரதையான மனநிலை அந்த ஒரு உணர்வு உங்களுக்குள்ள இருக்கணும் எத்தனை பேருக்கு இருக்கு கிடையாது என் பிள்ளைய நான் எப்படி வளர்க்கணும் ஆவிக்குரிய பிரகாரம் என்னைக்கே கேட்டு கேளுங்க என்னையாவது கேளுங்க உங்க பிள்ளைங்க கெட்டு போறது காரணம் ஒரு ஒரு முக்கியமான காரணம் நீங்க தான் கடைசி பழி என்ன சொல்லிட்டு என் பிள்ளை கெட்டு போய்ட்டு சொல்லவே செய்யாதுங்க நான் சரியில்லை எனக்குள்ள தேவபக்தி அனுபவம் கிடையாது எனக்குள்ள முன்மாதிரி அனுபவம் கிடையாது நான் என் பிள்ளைக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனா இல்லை நான் என் பிள்ளைக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய தாயா இல்லை அதனால என் பிள்ளை தொலைஞ்சு போனோம் முதல்ல உங்களை ஏத்துக்கிடுங்க